ஜூன்லேக்குள்ள வாட்ச் அவர் உங்களுக்கு நிறைய வரும் அப்படின்றாங்க. ஓகேம்மா ஓகேம்மா. குயின் பாப்பா அப்படியா சிஸ்டர், எனக்கு தெரியாதுல்ல, அதான் பொண்ணு ஆஃபீஸியல்னு சொல்லி. ஓகேடா ஓகேடா ஓகேடா. அவங்க சேனல் தான், ஆனால் வந்து அவங்க பேர் சொன்னாங்க, அதான் அதான் சொன்னேன் உங்கள்கிட்ட. ஓகேம்மா. I will pray God அப்படிங்கிறாங்க. ஓகேடா ஓகேடானு thank you அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம போதும் நம்ம சாய் சிஸ்டர். எனக்கு மூணு பெண் குழந்தைகள். Okay okay okay, super super. ஐந்து வயது, மூணு வயது, ஒரு வயது அப்படிங்களா? ஓகேம்மா ஓகேம்மா. அப்போ நீங்கள் வந்து எனக்கு சிஸ்டர் தங்கச்சி தான். கிராமம் அக்கா அப்படின்றாங்க. ஓகேம்மா ஓகேம்மா. நமக்கு கொஞ்சம் புது உறவுகள்லாம் வந்திருக்காங்க பிரதர். சிவன் சொல்லிட்டு ஒரு பிரதர் வந்தாங்க. அப்புறம் இப்போ அந்த போதும் பொண்ணு அஃபிஷியல், அவங்க நம்ம ஊருக்கு பக்கம்தான், அரவங்குறிச்சியாம். அதனால அவங்கெல்லாம் வரையில நம்ம எப்படி லைவாக கட் பண்ண முடியாதுல்ல, அதான் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கு. முகமது பிரதர் இன்னும் லைவ் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறதா? அவ்வளோதான், முடிக்க போறேன் முடிக்க போறேன். புதுசா ரெண்டு பேர் வந்து நல்லா பேசிட்டு இருந்தாங்களா, அதான். என் குழந்தைகள் என் பழைய சார்ட்ஸ்ல இருப்பாங்க. அப்படிங்களா? உங்க பழைய சார்ட்ஸ் என்னது? ஓ பழசுல, அதாவது பேக்கு. நீங்க போ இந்த போதும் பொண்ணு அஃபிஷியல்லையே பேக் ரொம்ப பேக்ல இருக்காங்க. ஓகே ஓகே, பார்க்குறேன் சிஸ்டர், பார்க்குறேன், நான் பார்க்குறேன். குயின் பாப்பா ஓகே பாய் சிஸ்டர். தூக்கம் வந்துருச்சு, தூங்க போறேன். ஓகேடா ஓகேடா, பாய் தங்கம். பாய் குயின் சொல்றாங்க நம்ம சாய் சிஸ்டர். ம் போதும் பொண்ணு போதும் பொண்ணு அஃபிஷியல் பழைய வீடியோ. ஓ பழைய வீடியோ புது வீடியோன்னு இருக்கா? ஓகே, இந்த சேனலை போய் பார்த்தா தெரியும்ல, வரும்ல வீடியோஸ் எல்லாமே. ஓகே ஓகே, போய் பார்க்குறேம்மா. முகமது பிரதர் ஆட்கள் இருந்தால் தொடர்ந்து நடத்துங்கள். Okay okay brother okay. ஓகேம்மா ஓகேம்மா ஓகேம்மா, எல்லாமே படிச்சிருப்பாங்கடா. குயின் பாப்பா பாய் சாய் சிஸ்டர் சொல்கிறாங்க. ஓகே ஓகே பாய் சஹோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாக்கா அப்படின்றாங்க.
மஹிநந்து மஹிநந்துன்னு சொல்லிட்டு ஒரு பிரதர் வந்திருக்காங்க. வாங்க பிரதர் வாங்க. இனிய இரவு வணக்கம். ஹாய் சொல்றீங்க. கமெண்ட் போடுங்க, வாங்க பேசலாம். புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் எத்தனை குழந்தைகள்? எனக்கு குழந்தைகள் இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் பெரிய பசங்களா இருக்காங்க, காலேஜ் படிக்கிறாங்க. ஒரு பொண்ணு ஒரு பையன் எனக்கு. ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு பசங்க. போதும் பேபி, ஒரு நாள் நாங்கள் எல்லாரும் வந்து பார்க்குறோம். என்ன ஹெல்ப் வேணும்னாலும் கேளுங்க அப்படின்றாங்க. ஓகேம்மா ஓகேம்மா. மகேன் மஹிநந்து வேர் are you அப்படின்றாங்க. வேர் are you தமிழில் போடுங்களேன் கொஞ்சம் ப்ளீஸ். இங்கிலீஷில் போட்டால் என்னத்த சொல்கிறது? வேர் are you? நல்லா இருக்கேன், I am fine. நாங்கள் நத்தம். கொஞ்சம் இங் தமிழில் போடுங்க ப்ளீஸ். மஹினா மஹிநந்து நந்து பிரதர்னு கூப்பிட்றேன், ஓகேங்களா? நந்து பிரதர் தமிழில் போடுங்க ப்ளீஸ். போதும் பொண்ணு அபிசியல் சாய் சிஸ்டர் ஓகே. எம்எம்எல் சகோ நன்றி அப்படின்றாங்க. ஓகேம்மா ஓகேம்மா, காலையில் பேசலாமா? ஓகேப்பா, நானும் லைவை கட் பண்ணிட்டு தூங்க போகிறேன்ப்பா. ஃபோன் நம்பர் யாருக்கும் கொடுக்குறதும் இல்லை வாங்குறதும் இல்லை பிரதர். நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னு கேட்குறாங்களா? ஓகே ஓகேம்மா. நாங்கள் நத்தம், நத்தம் திண்டுக்கல் மாவட்டம் நத்தம். சரிடா, எல்லாருமே தூங்குங்க தங்கம், பாய். டைம் ஆயிடுச்சு, டூ லேட். ராதாகிருஷ்ணப்பா ஓகேம்மா, குட் நைட்மா. ஓகேங்கப்பா, பாய்ங்கப்பா, குட் நைட்ப்பா. எல்லாருக்குமே குட் நைட். லைவில் இருக்கும் அனைவருக்கும் குட் நைட். குட் நைட் அக்கா சொல்கிறாங்க. ஓகேங்க ஓகேம்மா, ஓகே குட் நைட். வாங்க காலையில் பேசுவோம். ஓகே.